பின்வரும் நேரியல் வகைக்கெழு சமன்பாடுகளின் தீர்வு காண்க. ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் dy by dx minus xy is equal to ஒன்று. கணக்கிலே கொடுத்துருக்குறாங்க இது வந்து நேரியல் வகைக்கெழு சமன்பாடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நம்ம ஃபர்ஸ்ட் அந்த நேரியல் வகைக்கெழு சமன்பாட்டினுடைய வடிவத்துக்கு வந்து கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தீர்வுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும், அப்படியே சால்வ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நாம நேரியல் வகைக்கெழு சமன்பாட்டினுடைய வடிவத்தை எழுதிக்கலாம். அதாவது dy by dx plus y into p of x is equal to q of x. Okay, first நாம இந்த வடிவத்துக்கு கொண்டு வந்துட்டு p என்ன q என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கணக்கு எழுதிக்கலாம். ஒன்று minus x square dy by dx minus xy is equal to one. Okay, நம்ம இங்கே dy by dx மட்டும்தான் இருக்கணும். நமக்கு இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு டேர்ம் இருக்குது மைனஸ் ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு அதால் ரெண்டு பக்கமும் நான் டிவைட் பண்ணுறேன். ஸோ டிவைடட் பை ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். அப்படி பண்ணும்போது நமக்கு இங்கே வெறும் dy by dx கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே minus x by one minus x square கிடைக்கும். பெருக்கல் y is equal to இங்கே வந்து என்னது ஒன்று பை ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்கும். ஓகே, இப்போ நமக்கு இந்த p of x என்ன q of x என்ன அப்படின்னு தெரியும். So p of x is equal to minus x by ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம q of x அப்படிங்கிறது ஒன்று பை ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். நம்மளுடைய தீர்வுக்கு வந்து ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்து y பெருக்கல் தொகையீட்டு காரணி, அதாவது integration factor, this is equal to integral of q பெருக்கல் integrating factor dx plus c. Okay, இதுல இந்த இன்டகிரேட்டிங் ஃபேக்டர் அப்படிங்கிறது, அதாவது தொகையீட்டு காரணி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா e power integral pdx. First நாம இதை தான் கண்டுபிடிக்க போறோம். இங்க வந்து ஃபர்ஸ்ட் இன்டகிரல் pdx கண்டுபிடிக்கலாம். So this is equal to integral of minus x divided by ஒன்று minus x square dx. Okay, இங்க கீழே உள்ளதை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்று டிஃபரன்ஷியேட் பண்ணால் ஜீரோ ஆயிரும், மைனஸுக்கு மைனஸ் இருக்குது. இங்கே எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணால் ரெண்டு எக்ஸ் வரணும். இங்கே வெறும் எக்ஸ் தான் இருக்குது. அதனால என்ன பண்றேன் அப்படின்னா ஒரு ரெண்டால மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்றேன். ஸோ இங்கே வந்து என்னது ஒன்று பை ரெண்டு இன்டெக்ரல் ஆஃப் மைனஸ் ரெண்டு எக்ஸ் டிவைடட் பை ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் டிஎக்ஸ் அப்படின்னு எழுதுறேன். ஸோ இப்போ நமக்கு இன்டெக்ரல் பிடிஎக்ஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து இது ஒன்று பை ரெண்டு, இங்கே வந்து கீழே உள்ளது டிஃபரன்ஷியேட் பண்ணால் மேலே உள்ளது கிடைக்கும் அப்படிங்கிற காரணத்தினால லாக் ஆஃப் கீழே உள்ள பகுதி லாக் ஆஃப் ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்.
இதுக்கு என்ன அர்த்தம்? இங்கே மடக்கையினுடைய அடுக்கு விதியை பயன்படுத்தும் போது இந்த ஒன்று பை ரெண்டுக்கு மேலே வந்துடும். ஸோ இங்கே வந்து என்னது? லாக் ஆஃப் ஒன்று minus x square whole power ஒன்று பை ரெண்டு. ஓகே, நமக்கு தேவை என்னது? இன்டகிரேட்டிங் ஃபேக்டர், தொகையீட்டு காரணி. அது வந்து என்னது? E power integral p dx. So this is equal to நம்ம என்ன பண்ண போறோம்? இங்கே இதுக்கு இ பவர் எடுக்க போறோம். ஈயும் லாகும் ஒன்றுக்கு ஒன்று நேர்மாறுங்கிற காரணத்தினால நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்று minus x square whole power ஒன்று பை ரெண்டு கிடைக்கும். ஓகே, ஸோ அதனால நம்மளுடைய தீர்வுங்கிறது எப்படி மாறும் அப்படின்னா அதுக்கு ஃபார்முலால இதை சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ ஒய் பெருக்கல் இதனுடைய பவர் ஒன்று பை ரெண்டு அர்த்தம் ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்று minus x square. This is equal to integral of கியூங்கிறது என்னது நமக்கு? ஒன்று பை ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். ஓகே, இங்கே இன்டகிரேட்டிங் ஃபேக்டர் என்னது? அது ஒன்று minus x square whole power ஒன்று பை ரெண்டு பெருக்கல் dx plus c. Okay, so இது வந்து என்னது? ஒய் பெருக்கல் ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்று minus x square. This is equal to integral of இது வந்து என்னது? பவர் ஒன்று பை ரெண்டு, இது என்னது? பவர் ஒன்று. ஸோ அதனால என்னது இது? Dx by square root of ஒன்று minus x square plus c. So இப்போ வந்து இதை இன்டகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? வந்து சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். ஓகே, நமக்கு எப்பயுமே என்னது சொல்யூஷன் வந்து என்னது? ஒய் அப்படின்னு தான் எழுதுவோம். ஸோ ஒய்யை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிறேன் நான், இந்த டைமை இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன் நான். ஸோ நமக்கு இது என்ன எப்படி மாறிடும் அப்படின்னா வந்து ஒன்று minus x square power minus ஒன்று பை ரெண்டு அப்படின்னு மாறிடும். ப்ளஸ் சி, இதுக்கும் அந்த டேர்மால பெருக்கிறோம் நம்ம. இங்கே வந்து என்னது நமக்கு ஒன்று minus x square power minus ஒன்று பை ரெண்டு. ஓகே, ஸோ இதுதான் நம்மளுடைய தீர்வு. இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.